வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். காவேரிப்பாக்கத்தில் இன்று என் லதா நரசிம்மன் பேரூராட்சி மன்ற தலைவர் முன்னிலையிலும் சிறப்பான ஏற்பாட்டிலும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருமலை மிஷன் ஹாஸ்பிட்டல் மற்றும் பிரதா அறக்கட்டளை பெரியன்ஹள்ளி தருமபுரி இணைந்து மாபெரும் அளவில் இலவச எலும்பியல், பெண்கள் மற்றும் பொதுநல மருத்துவ முகாம் இன்று பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காவேரிப்பாக்கம் வன்னியர்குல சமுதாய கூடத்தில் சிறப்பான முறையில் காலையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் உயரம், எடை, சர்க்கரை அளவு, இரத்த அழுத்தம், பிபி, பிஎம்ஐ மற்றும் பிசியோதெரபி பயிற்சி போன்றவைகள் இலவசமாக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து உடம்பில் ஏற்படுகின்ற பல்வேறு விதமான வியாதிகளை எல்லாம் என்ன என்று சிறப்பாக பரிசோதனை செய்து இந்த முகாம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தவர் என் லதா நரசிம்மன், காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த முகாமை மக்கள் பயன்பாட்டிற்காக தற்போது நடத்தி வருகிறார். இதில் காவேரிப்பாக்கம் மற்றும் காவேரிப்பாக்கம் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள பொதுமக்களும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த முகாமில் தங்கள் உடம்பில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் மருத்துவரிடம் எடுத்துச் சொல்லி அதற்கான ஆலோசனை, மருந்துகள், மாத்திரைகள் பெற்று வருகிறார்கள். இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த என் லதா நரசிம்மன் பேரூராட்சி மன்ற தலைவருக்கு பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். செய்திக்காக காவேரிப்பாக்கத்திலிருந்து தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.